رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகத்தில் இறை மறுப்பாளரின் இரு தோள் புஜங்களுக்கிடையே உள்ள தூரம் துரிதமாக பயணிப்பவர் எத்தனை நாட்கள் கடக்கும் தூரமாகும்? இதுக்கான ஆன்சர் 3 நாட்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் காலை மற்றும் மாலை ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ்வின் உதவி வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், தொடர் வெற்றிகள் வேண்டும், கிடைத்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள வேண்டும், கவலைகள் நீங்கி மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இப்படி எல்லா காரியங்களுக்கும் இந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். இதை டெய்லி ஓதி வரும்போது 24 மணி நேரமும் அல்லாஹ்வின் நேரடி கண்காணிப்பில் அவர் இருப்பார். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இதோட மீனிங் என்னன்னா, என்றென்றும் வாழ்பவனே, நித்தியமான ஒருவனே, உன் கிருபையினால் என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியான முறையில் அமைய நான் உன்னை அழைக்கிறேன். என் ஆத்மாவின் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விடாதே, அது கண் சிமிட்டும் நொடியாக இருந்தாலும் சரி. நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து அழகான முடிவை எதிர்பார்க்கும் அழகிய துவா. ஏதாவது ஒரு காரியம் ஆக வேண்டியிருந்தால் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேட்கலாம். எந்த காரியத்திற்கும் இதை ஓதலாம். தினமும் காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை என ஓதுங்க. அதாவது ஃபஜர் மற்றும் அசர், அப்படி இல்லைன்னா மக்ரிப் தொழுது ஓதலாம். இதை யார் தொடர்ச்சியாக ஓதி வருவாரோ நிச்சயம் அவர் வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒன்று இருக்காது. அனைத்து நலன்களும் பெற்று சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அமைத்து தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நரகத்திலிருந்து கருகிய நிலையில் வெளியேறுபவர்கள் கரிக்கட்டைகளாக காட்சியளிப்பார்கள். பின்னர் அவர்கள் எந்த நதியில் போடப்படுவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.